ஓம் சாந்தி. தலைப்பு: மனதை ஒருநிலைப்படுத்துதல், ஏகாக்கிரதா நிலை. உலகின் இன்றைய நிலையில் அடுத்து என்ன ஆகுமோ என்ற பயந்த நிலையில்தான் மனித வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன் ஒவ்வொருவரும் சுயநலம், பற்று, பேராசை நிறைந்தவர்களாக ஆனதால் அஞ்ஞான இருளில் இருந்து கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைத்து கொள்வது இது ஒரு வகையான இருள். உண்மையில் நமக்கும் தெரியாத பல விஷயங்கள் உள்ளன. எங்கு பார்த்தாலும் திருடு, கொலை, கொள்ளை, இயற்கை சீற்றங்கள், கொடிய நோய்கள், அணு ஆயுதங்களின் அச்சுறுத்தல்கள் போன்ற சூழ்நிலைகளின் நடுவே மனித வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் அமைதியற்ற சூழ்நிலைதான். உண்மையில் மனிதனுக்கு தேவையானது அமைதி ஒன்றுதான். அந்த அமைதியை தேடித்தான் உயிர்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன. அதற்குத்தான் அறிவியலும் ஆன்மீகமும் வழங்க இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நிரந்தரமான தெளிந்த நீரோடை போன்ற மன அமைதியின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாய் வந்து ராஜயோகம் மூலம் வழிகாட்டுகிறார். இதை சிந்தித்து பார்ப்போம். மனம்தான் பல வகை எண்ணங்களை படைத்துக் கொண்டிருக்கிறது. கவிதைகளில் கூட மனம் ஒரு குரங்கு, மனக்குதிரை என்றெல்லாம் உருவகப்படுத்தி பாடல் பாடியுள்ளனர். ஆம், உண்மை அதுதான். குரங்கு எப்படி கிளைக்கு கிளை தாவிக்கொண்டே இருப்பதைப் போல் மனம் ஒரு எண்ணத்திலிருந்து இன்னொரு எண்ணத்திற்கு என தாவிக்கொண்டே இருக்கிறது. குதிரைக்கு மற்ற விலங்குகளுக்கு இல்லாதபடி பட்டயம் கடிவாளம் கட்டி உள்ளனர். ஏன்? குதிரை பல நோக்கு பார்வை கொண்டது, கண்டபடி ஓடும். எனவே ஒரே நோக்கு பார்வையுடன் செல்ல கட்டுகின்றனர். குதிரை வேகமாக ஓடுவதால் வேகத்தை கட்டுப்படுத்த அந்த கடிவாளத்தை இழுத்து பிடிப்பதற்காகத்தான். அதே போலத்தான் மனித மனம் பலவித எண்ணங்களில் தாவுவதால் அந்த எண்ணங்களின் வேகத்தை குறைத்து கட்டுப்பாட்டில் கொண்டு வர ஞானம், யோகம் என்ற கடிவாளம் பட்டயமும் தேவைப்படுகிறது. ஞானத்தை சிந்தனை செய்தும் தியானத்தில் அமர்வதாலும் மனதை வெற்றி கொள்ளவும் ஒருநிலைப்படுத்தவும் முடிகிறது. இரண்டு விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வைக்க வேண்டும். ஒன்று, கடந்த கால நினைவுக்கு இடம் தராதீர். அது அறுத்துவிடப்பட்ட பயிர், முடிந்துவிட்ட விஷயம். நினைப்பதில் பலன் இல்லை. நினைத்தால் துக்கத்தின் ஊற்றுதான். அப்படி வேண்டாம் என்று நினைத்தாலும் அதை பற்றிய எண்ணங்கள் வந்தாலும் ஞான வாளால், அதாவது ஞான கருத்துக்களால் வெட்டிவிடுங்கள். இதனால்தான் தேவிகளின் கரங்களில் வாள் காட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது, எதிர்காலம் பற்றிய சிந்தனை கூட தேவையில்லை. நாம் சிந்திப்பது போன்று நடக்கலாம், நடக்காமலும் போகலாம்.
இறைவன் ஒருவரே திரிகாலதரிசி. நாம் எதிர்காலத்தை அறிய மாட்டோம். எனவே எதிர்கால பொறுப்பை இறைவனிடம் நிச்சயமாக ஒப்படைத்து உழைப்போம். நிகழ்காலத்தில் இருந்து கொண்டே வாருங்கள். குறைவாக சிந்தித்து இறைவன் துணையுடன் முடிவெடுத்து செயலாற்றுங்கள். மனம் நம் வசம் இருக்க மனதுக்கு ஆர்டர் கொடுங்கள். மனமே தேவையில்லாத எண்ணங்கள் வேண்டாம். ஒரு குழந்தையிடம் பேசுவதைப் போல் இனிமையாக மனதிடம் பேசுங்கள். இதனால் மனம் அலைவதிலிருந்து மெல்ல மெல்ல ஒரு நிலைக்கு வரும். யோகத்தில் கூட அமைதியான சுகமான அனுபவம் கிடைக்கும். இந்த அனுபவம் என்ற பூக்களை ஞான பூக்களின் மூலம் கட்டலாம். வாருங்கள். ஓம் சாந்தி.